வணக்கம். கன்னி ராசினருக்கு இந்த குரு பெயர்ச்சி என்னென்ன பலன்களை வழங்கப் போகிறது என்பதை இந்த காணொளியில் காண்போம். கனிவான பேச்சால் மற்றவர்களை கவர்ந்திழுக்கும் கன்னி ராசி அன்பர்களே, கடந்த ஓராண்டு காலமாக உங்கள் ராசிக்கு எட்டில் அமர்ந்து உங்களுக்கு பணத்தட்டுப்பாடையும் பிள்ளைகளால் பிரச்சனைகளையும் குடும்பத்தில் நிம்மதியற்ற போக்கையும் உருவாக்கிய குரு பகவான் இப்போது ஒன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதிமூன்று நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை ஒன்பதாம் வீட்டில் சஞ்சரிக்க இருக்கிறார். குரு பகவான் ஒன்பதாம் வீட்டுக்குள் நுழைவதால் உங்கள் வாழ்க்கையில் பல திருப்பங்களும் யோகங்களும் அடுத்தடுத்து நடக்கும். ஈகோ பிரச்சனையினாலும் உறவினரின் சூழ்ச்சியாலும் பிரிந்திருந்த கணவன் மனைவி ஒன்று சேர்வீர்கள். குடும்பத்தில் கலகலப்பான சூழல் உருவாகும். குழந்தை பாக்கியம் கிடைக்கும். வருமான வசதி வாய்ப்புகள் கூடும். வேலைக்கு விண்ணப்பித்து காத்து கொண்டிருந்தவர்களுக்கு நல்ல வேலை வாய்ப்பு அமையும். குரு உங்கள் ராசியை பார்ப்பதால் நோய் விலகும், தாழ்வு மனப்பான்மை நீங்கும், அழகு ஆரோக்கியம் கூடும். கணவர் உங்களை உங்களின் ஆலோசனைகளை ஏற்று நடந்து கொள்வார். பல வரன் வந்தும் ஒரு வரனும் அமையவில்லையே என்று தவித்த உங்களுடைய மகளுக்கு நல்ல வரன் அமையும். திருமணம் கோலாகலமாக நடக்கும். பிள்ளைகளிடம் இருந்து வந்த பிடிவாத போக்கு நீங்கும். மாமனார் மாமியார் வகையில் இருந்து வந்த மன கஷ்டங்கள் நீங்கும். பாகப்பிரிவினை நல்ல விதத்தில் முடியும். நாத்தனார் மச்சினரின் உதாசீன போக்கு மாறும். உங்களுக்கு முக்கியத்துவம் கிடைக்கும். குரு மூணாம் வீட்டை பார்ப்பதால் தைரியமாக சில முக்கிய முடிவுகள் எடுப்பீர்கள். பழைய நகைகளை மாற்றி புது டிசைனில் நகைகள் வாங்குவீர்கள். சகோதர பாசம் அதிகரிக்கும். குரு ஐந்தாம் வீட்டை பார்ப்பதால் நிம்மதி உண்டு. ஆழ்ந்த உறக்கம் வரும். செல்வாக்கு கூடும். நன்றி, வணக்கம்.